ஒருவன் பாலைவனத்தின் நடுவினிலே நடந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கு ஒரு மரம் ஒன்று இருந்தது. அதை பார்த்தவுடன் நிழலுக்காக அந்த மரத்திற்கு அடியில் ஒதுங்கினான். அங்கே அமர்ந்து கொண்டு, ச்ச, குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லையே, தண்ணீர் ஒன்று கிடைத்தால் நல்லா இருக்குமே என்று யோசித்தான். உடனே அவனுக்கு அருகே ஒரு சிறிய தண்ணீர் பாத்திரம் ஒன்று தெரிந்தது. உடனே அதை எடுத்து தண்ணீர் நன்றாக பருகிவிட்டு, இந்த இடத்தில் எப்படி தண்ணீர் வந்தது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து அவனுக்கு நன்றாக பசி எடுத்தது. உடனே ச்ச, சாப்பிட ஏதாவது கிடைத்தால் நல்லா இருக்கும், அதுவும் பிரியாணியாக இருந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என யோசித்தான். சரி என்று அவன் யோசித்த அடுத்த நிமிடமே அவனுக்கு பக்கத்தில் ஒரு பிரியாணி பாத்திரம் ஒன்று தோன்றியது. அதை எதையும் யோசிக்காமல் நன்றாக எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். சிறிது நேரம் கழித்து நன்றாக படுத்து உறங்க ஒரு கட்டில் ஒன்று கிடைத்தால் நல்லா இருக்குமே என்று யோசித்தான். உடனே அங்கு ஒரு கட்டில் ஒன்று வந்தது. அதிலே படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். திடீரென்று கண் முழித்து பார்த்தான். சுற்றி எதுவுமே இல்லை, இருட்டாக மட்டுமே இருந்தது. உடனே அவனுடைய மனதில் ஒரு மிகுந்த பயம் ஒன்று தோன்றியது. அந்த பயத்தின் காரணத்தால், ஐயையோ, இவ்வளவு இருட்டா இருக்கு, நாய் நரி எதுவும் வந்துருச்சுன்னா என்ன பண்றது என்று யோசித்தான். உடனே அங்கு நாய்களும் நரிகளும் அவனை சுற்றி வட்டமிட ஆரம்பித்தது. அந்த பயத்தில், ஐயோ, இந்த நாய் நரிகள் நம்மளை எதுவும் கடித்து குதறி விடுமோ என்று நினைத்தான். உடனே அந்த நாய் நரிகள் அனைத்தும் அவனை கடித்து குதறிய ஆரம்பித்து விட்டது. சிறிது நேரம் கழித்து, நம்மளால் இந்த வலியை தாங்க முடியவில்லையே, இப்படியே இருந்தால் என்ன செய்வது, நம்ம உயிர் இந்த வலியினிலே போயிடுமோ என்று யோசித்தான். சிறிது நேரத்திலேயே அவனுடைய உயிர் அவனை விட்டு பிரிந்தது. இந்த கதையிலிருந்து நமக்கு என்னது தெரிகிறது என்றால், அவன் என்ன நினைத்தானோ அது எல்லாமே நடந்தது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவன் உட்கார்ந்திருந்த மரம். ஆம், அது ஒரு கற்பக விருட்ச மரம். அது கேட்பதை எல்லாம் தரக்கூடிய ஒரு மரம். அந்த மரத்திற்கடியிலே உட்கார்ந்து அவன் தண்ணீர், சாப்பாடு, படுத்து உறங்க கட்டில் அனைத்தும் கேட்டான். அனைத்தும் கிடைத்தது. அதே போலதான் அவன் நாய் நரிகளும் கேட்டான். கடித்து குதறி விடுமோ என்று நினைத்தான். எல்லாமே நடந்தது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு அப்படியே நடக்கும். அதனால் நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும்.